அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில் எது தொடர்பாக பார்க்க போகிறோம்னா, நம்ம தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா யூஜிசி நெட் சிலபஸ் அடிப்படையில் காணொலியை பதிவிட்டு வரேன். அந்த அடிப்படையில் அலகு மூணுல பக்தி இலக்கியங்கள் அப்படின்ற பொருண்மையில் இஸ்லாமியத்தினுடைய தமிழ் பங்களிப்பை தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயும் குறிப்பாக இஸ்லாமியத்தில் தோன்றிய பெருங்காப்பியங்களினுடைய பங்களிப்பை தான் நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நூலினுடைய பெயர் தீன் விளக்கம். இந்த நூலை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போகிறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம யூஜிசி நெட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தீன் விளக்கம் இந்த நூலை எழுதியவர் யாருன்னா வண்ணக்களஞ்சிய புலவர். பதினான்கு ஆண்டுகளுக்கு பின்னாடி தான் இந்த காப்பியத்தை வந்து இவர் வந்து எழுதி வெளியிட்டிருக்கிறாரு. ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையை அடுத்துள்ள ஏர்வாடியில அடக்கமாக இருக்கக்கூடிய செய்யது இப்ராஹிம் சகீது வலியுல்லாவ் அவர்களை பாட்டுடை தலைவராக கொண்டு இந்த காப்பியம் பாடப்பட்டிருக்கு. செய்து இப்ராஹிம் வலியுல்லாவ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா முகமது நபியினுடைய பேரராகிய ஹிமாம் உசைனின் தலைமுறையே வந்த தலைமுறையில வந்த ஒரு வழித்தோன்றல் அப்படின்னு சொல்றாங்க. மதினாவிலிருந்து தமிழ்நாடு வந்து விக்ரம பாண்டியனுடன் போர் புரிந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதியை வென்று ஆட்சி புரிந்த செய்து இப்ராஹிம் அவர்களுடைய வீர வரலாறு பத்தி தான் இந்த காப்பியம் வந்து பேசுது. இருபத்தி ரெண்டு படலங்கள்ல இருபத்தி ரெண்டு படலங்கள்ல ஆயிரத்தி எழுநூற்று நாற்பது விருத்தப்பாக்களை கொண்டு பாடப்பட்ட ஒரு நூலாதான் இந்த தீன் விளக்கம் விளங்குது. காப்பிய தலைவருக்கும் விக்ரம பாண்டியனுக்கும் பத்து நாட்கள் நடைபெற்ற ஒரு போரை பத்து படலங்கள்ல புலவர் வந்து பாடக்கூடிய விதம் போற்றுதலுக்குரியதா இருக்கு. போர் வர்ணனையே இந்த காப்பியத்தினுடைய ஒரு முக்கியமான அங்கம் அப்படின்னு சொல்லலாம். வரிசை இப்ராஹிம் லெப்பை என்பவரோட பொருள் உதவியோட தான் அந்த காப்பியத்தை வந்து அவர் வந்து பாட முடிஞ்சிருக்கு. அதனால தன்னுடைய புறவளர காப்பியத்துல பல்வேறு இடங்கள்ல மறக்காம நன்றி உணர்வோட அவர் வந்து அதை குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த காப்பியத்தினுடைய பெயர் வந்து ரெண்டு வெவ்வேறு விதமா பதிப்புல வெளிவந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று முதல் பதிப்புல தீன் விளக்கம் அப்படின்ற சொல்லாடலும், மற்றொரு பதிப்புல தீநெறி விளக்கம் அப்படின்னும் பதிப்பிக்கப்பட்டிருக்கு. முஸ்லிம் அல்லாதார் தீன் அப்படின்ற அந்த அரபு சொல்லினுடைய பொருளை புரிந்து கொள்ளாமல் விட்டால் அது வேறு விதமா கருத்து கொடுக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இரண்டாம் பதிப்புல அதனுடைய பெயரை வந்து தீநெறி விளக்கம் அல்லது தீநெறி அப்படின்ற ஒரு புராணம் அப்படின்ற பெயர்ல அதை வந்து கையாண்டிருக்காங்க. தீன் அப்படின்றது வந்து இங்க வந்து இஸ்லாத்தை தான் அது வந்து குறிக்குது. தீநெறியாகிய இஸ்லாம் தமிழகத்தினுடைய விளங்கத் தொடங்கிய நிலையை உணர்த்தக்கூடிய ஒரு விளக்க காப்பியமா தீன் விளக்கம் விளங்குதுன்னு ஜே எம் சாலி அப்படின்றவரு ஒரு கருத்து சொல்றாரு. அதாவது தீ நெ தீன் நெறியாகிய இஸ்லாம் தமிழகத்தில் விளங்கத் தொடங்கிய நிலையை உணர்த்தக்கூடிய ஒரு காப்பியமா தான் இந்த தீன் விளக்கம் விளங்குது அப்படின்னு ஜே எம் சாலி அவங்க வந்து மென்ஷன் பண்றாரு. மதுரையை அடுத்த யார்வாடி தான் வந்து இந்த காப்பியத்தினுடைய களமா இருக்கிறதுனால மதுரை மீனாட்சி, சொக்கநாதர் இவங்களை பற்றிய குறிப்பும் இந்த காப்பியத்துல இடம்பெறுது. அப்படி அவங்கள குறிப்பிடும் போது அவங்க முஸ்லிம் அல்லாத பாத்திரங்களுடைய வாயிலா அவங்களுடைய கருத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உத்தி முறை வந்து ரொம்பவுமே இவர்கிட்ட தனித்துவமா இருந்திருக்கு. சிவபெருமானை பற்றி கூறும்போது ஜோதி வெண்பிறை சூடிய சொக்கர் அப்படின்னு பாடுறாரு. இந்த தகவலோட தீன் விளக்கம் குறித்த பதிவை நான் வந்து நிறைவு செய்கிறேன். நிச்சயமா இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நம்புறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.